சரியான கேள்விதான்னு பதில் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். நீ தப்பாக கேட்ட அப்படின்னு கேட்டு அடிக்கவா போகிறோம்?
நீங்க எந்த பயிற்சியிலயுமே இல்ல, பயிற்சியில இருந்திருக்கீங்க. ஆனா நீங்க எதுவுமே செய்யாதப்ப அந்த குழந்தைய தொட்டு அத அத்தனை இது பண்ணியிருக்கீங்க. அந்த நேரம் அதோட வேதனையை நீங்களும் வாங்கியிருப்பீங்கல்ல.
பயிற்சி இல்லாமல் எப்படி நான் செய்ய முடியும்?
பயிற்சி இருந்தீங்க சாமி. ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு சேவை செய்யறப்ப அந்த அதோட வேதனை
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, சேவை செய்யறதுங்கிறது எல்லாமே நம்ம பயிற்சியில் இருக்குது. நமக்கு
அதுல இருக்கு.
பயிற்சியில் எதை எதை என்ன பண்ணணுங்கிறது எல்லாமே சேர்ந்து தான் பயிற்சியே வரும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு பயிற்சி கொடுத்து கொடுத்து தான் கொண்டு வருவாங்க. முத முத நம்ம ஒரு இது எடுக்கும்போது தவறாக ஆயிடக்கூடாதுங்கிற பயம் எல்லோருக்கும் வரும். நீ டாக்டருக்கு படிச்சுட்டு வந்த உடனே நேரடியாக வந்த உடனே அவனை வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லு.
கை நடுங்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் கூட ஒரு 2 மாதமாவது கூட வந்து எப்படி ஊசி போடுறான் என்ன செய்கிறான்னு பார்க்காம அவன் வந்து ஊசி செஞ்சு எடுத்து போட மாட்டான். புரியுதா என்ன சொல்கிறது? அது பயம்தான். அதில் என்னன்னா, ஆன்மீகத்தை பொறுத்தளவில் சரி, என்னதான் பயம் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம குரு இருக்காருங்கிற நம்பிக்கையில் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு வந்து சேர்ந்துடும். அந்த நம்பிக்கை தான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும்பா. நம்ம ரெண்டுமே எடுக்கணும். அனுபவத்தும் எடுத்துக்கிறணும், நம்பிக்கையும் எடுத்துக்கிறணும். இவங்களுக்கு இந்த நம்பிக்கையை வச்சு இதை செஞ்சோம், பாஸ் ஆயிடுச்சு. அப்போ நம்பிக்கைக்கு இது உதாரணமாக ஆகிக்கிறணும். அவங்களுக்கு அந்த இவங்களுக்கு இப்படி வைத்தியம் பார்த்தோம், அவங்களுக்கு அந்த வைத்தியத்தை அப்படி பார்க்க முடியாது. அவங்க நோய் என்னவோ அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி அந்த வைத்தியத்தை பார்க்கணும். இதில் உள்ள அனுபவத்தை அதில் கொண்டு போகணும்.
இப்ப வியாதிங்கிறது தீர்க்க முடியாத கர்மாவால, அதாவது தீர்க்க முடியாத நோய் நமக்கு வருது அப்படின்னா அது கர்மாவால தானே சாமி. அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கும்போது அந்த கர்மாவும் சேர்ந்து தானே பாஸ் ஆகும்.
யாருக்கு பாஸ் ஆகும்?
நீங்க அவங்களுக்கு சரி பண்ணும்போது அந்த கர்மாவும் உங்களுக்கு வரும்.
அதை பற்றி நீ எதுக்கு கவலைப்படுற? நீ என்ன பண்ணாலும் உன் கர்மா வரத்தான் போகுது.
ம், ம்.
நோய்க்கு ஒன்றுக்கு தான் வரும்லாம் கிடையாது இல்லையா?
இல்ல அங்க வைத்தியம் மட்டும்தான் பார்த்தேன்னு சொன்னீங்கல்லப்பா.
நான் என்ன சொல்கிறேன்னா, வைத்தியம்ங்கிறது நோய் வைத்தியத்தில் வச்சு அது ஒன்றுக்கு தான் நமக்கு கர்மா வரும், மற்றதுக்கெல்லாம் கர்மா எங்கிட்ட வராதுன்னு அர்த்தமா?
ம்.
காலைல கூட சொன்னாங்க ஐயா.
கர்மாங்கிறது எப்படி வேணாலும் வரும்,
ம். இல்ல சேவை பண்ணும்போதே பூ கட்டும்போது சின்ன சேவை என்ன பண்ணாலுமே அங்க பாஸ் ஆக தான் செய்யும்.
வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும்.
இந்த மட்டப்பள்ளி போட்டோம் வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
வராதுன்னுலாம் சொல்ல முடியாது, வரும்.
பாஸ் ஆயிட்டே தான் இருக்கும்.
அது எவ்வளோ பெரிய கர்மாவாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு நிர்பந்தமான ஒரு வலியை கொடுத்தாலும்,
ம்.
இது இப்படித்தான் அப்படிங்கிற இருக்கிற அந்த வைராக்கியமும், அதே நேரத்தில் எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு களை எடுக்க நம்மளால் முடியுங்கிற அந்த நம்பிக்கையும் நம்மக்கிட்ட இருந்தால் அது நம்மளை வந்து பெருசாக பாதிக்காது. புரிஞ்சதா? இப்போ 2 நாளைக்கு இருக்கீங்க, கால் பாதம் வீங்கிக்கிறது செஞ்சுக்கிறது, பாதத்தை பிடிச்சி விட்றீங்க, ஏதோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு போயிடுவீங்க.
ம்.
அப்புறம் அந்த 6 நாளைக்கு யார் என்ன பண்ணுவா? புரியுதா? என்ன கேட்டால் நீங்கள் தொடாமல் விட்டுட்டா எனக்கு நிர்பந்தமே இருக்காது, அது பாட்டுக்கு பேசாமல் இருக்கும். அப்பப்போ சீண்டும், இவன் என்னடா கம்முனே இருக்கான், நம்மளை கண்டுக்கிற மாட்டேக்கான்னு சொல்லி. அது அந்நேரம் அப்படி இப்படி பார்த்துட்டு அதுக்கு என்னவா ஓ அப்படின்ட்டு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் நோண்டி விட்டுட்டா தான் கொடை கொடன்னு கொடையும், ஓ நீ இப்படி வேறு ஆள் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி. புரிஞ்சதா நான் சொல்கிறேன்? அதுதான், அதெல்லாம் ஒரு கர்மா வரும், கர்மா போகும். நீ அதெல்லாம் அது உனக்கு தேவையே இல்லை, அது எங்களை சார்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவோ பேர், சில பேர் கொஞ்சம் கஷ்டத்துக்கும் நிர்பந்தத்துக்கு வந்துட்டாங்கன்னா யாரை தேடணுமோ அவங்கள தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ நான் இப்படி கஷ்டப்படுறேனே, நிர்பந்தம் பண்ணுறேனே, என்ன செய்யன்னு சொல்லி தேடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் ஒருபோதும் தேட மாட்டேன்.
தம்பிகிட்ட.
எப்படி தேடவே மாட்டேன்.
ம்.
நாம் இந்த சின்ன வட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறோம், அதானே உண்மை. இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே நமக்கு இவ்வளோ இம்சை, இவ்வளோ வலி இருக்குன்னா, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தும் கண்காணிச்சுக்கிறவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும், எவ்வளோ இம்சை இருக்கும். அப்போ அதை விட நம்மது சின்னது தான். நாம் அங்கே முறையிட்டால் இதுவும் அங்கே தானே சேர்ந்து போகும்.
ம்.
நம்ம வழியை நாம் தான் தாங்கணும். அதை நம்ம குருக்கிட்ட நம்ம எக்காரணத்தை கொண்டும் வலிக்காக முறையிடக்கூடாது. எப்படி?
இதுக்காக முறையிடக்கூடாது.
தனக்காக தான் வலிக்காக அவங்கள்ட்ட நம்ம முறையிடக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நமக்கு தகுதிக்கு மீறி தாங்க முடியாத இது வரும்போது அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. குழந்தைக்கு எல்லை மீறி போகுதுடா, தாங்க மாட்டான்னு சொல்லி அவங்களே எடுத்துருவாங்க.
ஆமாம், அதுதான் உண்மையான நிலைப்பாடு.
நினைக்கிறேன்.
ஆமாம், நான் என்னைக்கு ஒருபோதும் நான் வந்து சாமி அப்படின்னு கேட்டது அது இல்லை. நடக்க முடியாத காலத்தில் கூட, சாப்பிட முடியாமல் படுத்து கிடந்த காலத்தில் கூட நான் அவர்கிட்ட கேட்டதும் கிடையாது, அவரை கூப்பிடக்கூட மாட்டேன். எத்தனையோ முறை எங்கள் சோபா கூட சொல்லியிருக்கு, ஐயாட்ட ஒரு வார்த்தை பேச வேணாம். அப்போ திட்டுவேன், அந்த கூதிமங்கிட்டதுக்கு என்னையே போய் சொல்கிறேன்னு,
ம்.
அந்த கூதிமம் படுற பாடு பத்தாதாக்கும் நான் வேற போகணுமாக்கும் அப்படிம்பேன். புரியுதா? அப்போ அவர் சிரிச்சுக்கிட்டு வர்றாங்க, சிரிக்கல திட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லி. புரியுதா? நான் அப்படிதான். எல்லாமே எல்லாமே அடிப்படை, எல்லாமே அவங்களால கற்றுக்கிட்ட விஷயம்தான். சித்தாந்தம்னு எடுத்துக்கிட்டால் சகலமும் கற்றுக் கொடுத்துருவாங்க.
ம்.
எப்படி நடந்துக்கிறோமோ, எப்படி நடந்துக்கிற கூடாது, எல்லாமே கற்றுக் கொடுத்துருவாங்க. எதுவுமே மறைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா எதுவும் மறைக்க மாட்டாங்க. ஆமாம், இவன் திருடன்னு தெரிஞ்சால் தான் எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பட்டும் படாமையுமா நிற்க வைப்பாங்க. இப்போ ஜெயன்மோகனுக்கு இருக்கிற போராமையே அதுதானே.
ம்.
அவர் எங்களுக்கெல்லாம் முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி சாமி கிட்ட போனவர், குடும்பத்தோட படையெடுத்து போனவர். அவர் இந்த இடத்துக்கு வர முடியல. இன்னைக்கு சாமிக்கு தீவாரணை காட்டிக்கிட்டு தானே இருக்காரு. அந்த வெளிப்பாடு தான், அந்த இதுதான் அவர் நம்மளை அவ்வளோ தூரம் பேச வைக்குது. புரிஞ்சதா? நம்ம அவ்வளோ காலம் குடும்பத்தோட போய் இவ்வளோ பண்ணடிச்சு நம்ம அந்த இடத்த பிடிக்க முடியலையே. இவர் நமக்கு 15 வருஷத்துக்கு பின்னாடி வந்தவர் எல்லா கழுதையும் வாரிட்டு போயிட்டாருங்கிறது மாதிரி தான். இப்போ எல்லாவனுக்கும் அதை வாரிட்டு போயிட்டாரு, வாரிட்டு போயிட்டாரு, வாரிட்டு போயிட்டாரு. அவங்களுக்கு அதை யார் நினைப்பா?
அதுக்கான உழைப்பு இருக்குல்ல சாமி. அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு.
அதை யார் நினைப்பா? குடும்பத்தோட குட்டியோட குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு எல்லாரும் பயணம் பண்ணாங்க. நம்ம எல்லா கழுதையும் தூக்கி போட்டுட்டு உனக்காகன்னு வந்தோமே, அதை எல்லாம் அவங்க வந்து வைக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க, குடும்பம் குட்டியெல்லாம் விட்டுட்டு நீ எங்கள்கிட்ட வான்னு சாமி சொல்லலைல்லம்பாங்க.
ம்.
அது ஒரு வகையில் உண்மைதான். நீ விட்டுட்டு வரமாட்டேன்னு தெரியும், அதனால உன்கிட்ட சொல்லலை. எல்லாம் தூக்கி போட்டு வாடானே இவன் தூக்கி போட்டு வரணும் இல்லை,
இன்னொன்னு அதுக்கான இடத்துல இருந்தா தானே அவங்க குடுப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல சாமி உபதேசத்துல.
அதுதான் சொல்கிறேன். அது இல்லை. ஆனால் அவங்ககிட்ட கேட்டால் இதுதான் சொல்லுவாங்க, எங்களை அப்படி ஒன்றும் தூக்கி போட்டு எல்லாம் விட்டுட்டு வான்னு சொல்லலை சாமி அப்படின்னா.
ம்.
என்னப்பா பாத்திரத்தை பிடிக்க விட்டாங்களா?